Thaiveedu, January 2023. உள்ளூர் அண்ணாவிமாரும் அவர்களின் வகிபாகமும். எழுதி வாசிப்பவர் து. கௌரீஸ்வரன். தமிழர்தம் பண்பாடுகளில் அண்ணாவி எனும் சொல் அறிவும் ஆற்றலும் ஆளுமையும் நிறைந்த மதிப்பார்ந்த நபர்களை குறிக்கும் சொல்லாக புழக்கத்தில் இருந்து வருகின்றது. இலங்கையின் கிழக்கிலே மட்டக்களப்பில் இச்சொல் உள்ளூர் நிகழ்த்து கலை வடிவங்களில் வித்துவம் பெற்று அவற்றை நிகழ்த்துகைக்குரிய விதத்தில் பயிற்றுவிக்கும் நபர்களை அடையாளங்காட்டும் சிறப்பான பெயராக பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. இக்கட்டுரையில் மட்டக்களப்பு வாழ்வியல் அனுபவங்களை அடிப்படையாக கொண்டு அண்ணாவிமாரின் வகிபாகம் தொடர்பாக உரையாடப்படுகின்றது. இன்று மிக பெரும்பாலும் தகவல் தொடர்பூடகங்கள் ஒவ்வொரு மனிதரையும் ஆக்கிரமிப்பு செய்துள்ள காலத்திலும் மட்டக்களப்பிலே வருடாந்தம் உள்ளூர் கூத்துக்கள் பல ஆடப்படுகின்றன. நவீன அரங்க ஆற்றுகைகளுடன் ஒப்பிடும்போது உள்ளூர் கூத்துக்களின் ஆற்றுகை அளவு மலையளவு மேலானதாக காணப்படுகின்றது. உதாரணமாக இந்த 2022ஆம் ஆண்டு மட்டக்களப்பின் கன்னன்குடா, பருத்திச்சேனை ஆகிய ஊர்களில் பயிலப்பட்ட கூத்துக்கள் தலா 20க்கும் மேற்பட்ட இடங்களில் ஆற்றுகை செய்யப்பட்டதாக பதியப்பட்டுள்ள செய்திகள் இலத்திரனியல் தகவல் தொடர்பூடகங்களின் செல்வாக்குகள் பல்கி பெருகியுள்ள சமகாலச் சூழலிலும் உள்ளூர் கூத்தரங்குகளின் வலுவான நிலையினை எமக்கு எடுத்து காட்டுகின்றன. இக்கூத்துக்கள் முழுக்க முழுக்க உள்ளூர் சமூகங்களின் உழைப்பில் உருவாக்கப்பட்டு வருபவையாக உள்ளன. இந்த உள்ளூர் கூத்தரங்குகளின் இருப்பிற்கும் இயக்கத்திற்கும் ஆதாரமாக உள்ளூர் அண்ணாவிமார்கள் விளங்குகின்றார்கள். உள்ளூர் கலைகளின் வித்தியாசமான பல்வகமையான இயங்கு நிலைமைகளுக்கேற்ப அண்ணாவிமாரின் வித்துவங்களும் பல்வகை தன்மைகள் கொண்டவையாகவும் வித்தியாசமானவையாகவும் இருப்பதனை விளங்கிக் கொள்ள முடிகின்றது. எடுத்துக்காட்டாக வடமோடி, தென்மோடி, வசந்தன், கரகம் முதலான உள்ளூர் நிகழ்த்து கலைகள் பயிலப்படும் பண்பாடுகளில் இயங்கும் அண்ணாவிமார்கள் இவை எல்லாவற்றிலும் வித்துவம் கொண்டவர்களாகவும், வடமோடி மட்டும் பயிலப்படும் பண்பாடுகளில் வடமோடி மட்டும் தெரிந்தவராகவும், வடமோடி, விலாசம், மகுடி, பறைமேளம் முதலியவை பயிலப்படும் பண்பாட்டில் இயங்கும் அண்ணாவிமார் அவற்றில் தாடனம் கொண்டவராகவும் காணப்படுவதனை விளங்கிக் கொள்ள முடிகின்றது. மட்டக்களப்பில் வாழும் அண்ணாவிமார்களில் இத்தகைய பல்வகை தனித்துவங்களும் வித்தியாசங்களும் காணப்படுகின்றன.
இவ்வாறு உள்ளூர் கலை மரபுகளின், குறிப்பாக ஆற்றுகை கலை மரபுகளின் பயில்வு பண்பாட்டில் ஆதார சுருதியாக விளங்கும் அண்ணாவிமாரின் உருவாக்கம், அவர்கள் கலை மரபுகளை கற்கும் விதம் இன்றைய காலத்தில் கற்றலுக்கும் பிரயோகத்திற்கும் உரியதாக காணப்படுகின்றது. அதாவது அண்ணாவிமாரின் கற்றல் என்பது தன்னார்வத்தை பிரதானமாக கொண்டிருப்பதை அவதானிக்க முடிகிறது. மத்தளம் வாசிப்பதிலும் கூத்து ஆடுவதிலும் முழு அளவிலான ஆர்வத்துடன் ஈடுபடுதல் இங்கு பிரதானமாகிறது. இத்தகைய நபர்கள் தமது தன்னார்வத்தை அடிப்படையாக கொண்டு அதற்கான தேடல்களிலும் பயில்வுகளிலும் தொடர்ச்சியாக நாட்டம் செலுத்தும் போது நாளடைவில் அவற்றில் தேர்ச்சியடைந்து அதற்கான சமூக அங்கீகாரத்தை பெற்றுக் கொள்கின்றார்கள். இங்கு இவர்களின் கற்றல் முறையானது செய்வதனூடாக கற்றல் என்பதாகவே நடைபெற்று வருகின்றது. அதாவது நவீன வகுப்பறை கற்றலைப் போலன்றி ஆற்றுகை களங்களில் பங்கு பற்றி அவதானித்து கிரகித்து செய்து பார்த்து பிழைவிட்டு திரும்ப திரும்பச் செய்து பார்த்து என்று தொடர்ச்சியான செயற்பாடுகளினூடாக கற்றுக்கொள்வதாகவே இது இடம்பெற்று வருகின்றது. இத்தகைய கற்றலே நின்று நிலைக்கக்கூடிய தேர்ச்சியை வழங்கவல்ல கற்றல் முறைமையாக வலியுறுத்தப்படுவது இங்கு குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு தன்னார்வத்தை அடிப்படையாக கொண்டு செய்வதனூடாக கற்று தேர்ச்சி நிலையை அடையும் அண்ணாவிமாரின் கற்கை முறைமை இன்றைய நவீன கல்விச் சூழலில் கவனிப்பிற்குரியதாக விளங்குகின்றது. அதாவது இன்று மிக பெரும்பாலும் ஒரு பிள்ளையின் உயர்கல்வி தெரிவில் பிள்ளையின் ஆர்வம் கவனத்திற்கொள்ளப்படாமல் பெற்றாரினதும் ஏனையோரினதும் விருப்பங்களும் தேர்வுகளுமே ஆதிக்கம் செலுத்துவதனை அவதானிக்க முடிகின்றது. இத்தகைய நிலைமை ஆய்வறிவாளர்களால் விமர்சிக்கப்படுகின்றது. குறிப்பாக கல்வியலாளர்கள், உள நல மருத்துவ நிபுணர்கள் முதலியானோரால் மிகவும் விமர்சனத்திற்குள்ளாக்கப்பட்டு வருகின்றது. இப்பின்புலத்தில் தன்னார்வத்துடன் துறைசார் தெரிவுகளை பிள்ளைகள் மேற்கொண்டு அதில் அவர்கள் தொடர்ச்சியான தேடலுடனும் செயற்பாடுகளுடனும் ஈடுபடும் போதே நிலை பேறான அபிவிருத்திக்கு இட்டுச் செல்லக்கூடிய துறைசார் ஆளுமைகளை உருவாக்கிக் கொள்ள முடியும் என்பது வலியுறுத்தப்படும் நிலையில் உள்ளூர் அண்ணாவிமார் கற்றுத்தேறும் முறைமை கவனிப்பிற்கும் கற்கைக்கும் உரியனவாக காணப்படுகின்றன. உள்ளூர் அண்ணாவிமாரிடம் காணப்படும் மற்றுமொரு குறிப்பிடத்தகுந்த அம்சம் அவர்கள் பல்வேறு உள்ளூர் தொழில் வல்லுநர்களாகவும் பல்வேறு உள்ளூர் துறைகள் சார்ந்து அறிவாற்றல் மிக்கவர்களாகவும் வாழ்ந்து வருகின்றமையாகும். அதாவது ஒரு அண்ணாவியார் தனியனே கூத்து சார்ந்த நிபுணத்துவம் உடையவராக மாத்திரம் இருக்க மாட்டார். அவரிடம் மற்றும் பல துறைசார் அறிவும் அனுபவங்களும் நிறைந்திருக்கும்.
உதாரணமாக, ஒரு அண்ணாவியார் நிச்சயமாக தான் வாழும் சூழலில் இயக்கம் வரும் உள்ளூர் தொழில் முறைகளில் செயல்முறை தேர்ச்சியுடையவராக காணப்படுகின்றார். அதாவது கடல் மற்றும் வாவி சார்ந்த பிரதேசங்களில் வாழும் அண்ணாவிமார் மீன்பிடி தொழிலில் தேர்ச்சி மிக்கவர்களாகவும், விவசாய பண்பாட்டில் வாழும் அண்ணாவிமார் விவசாய முறைமைகளில் தேர்ச்சி மிக்கோராகவும், இத்துடன் உள்ளூர் வைத்திய முறைமைகள், உள்ளூர் மாந்திரீகம், சோதிடம், கைவினைத் தொழில்கள், தச்சுத் தொழில், கொத்தனார் தொழில் என இன்னும் இன்னும் பல்வேறு உள்ளூர் தொழிற்துறைகளில் தேர்ச்சி மிக்கவர்களாகவும் இவர்கள் வாழ்ந்து வருவதனை அவதானிக்க முடிகின்றது. இத்தகைய பல்வகை தேர்ச்சிகளையும் அவர்கள் தமது தன்னார்வத்தின் காரணமாக செயல் மையமாக கற்றுத் தேர்ந்துள்ளார்கள் என்பதை அவர்களுடனான உரையாடல்களின் அவர்களின் வரலாறுகளை அறிதல் என்பதனூடாக ஆய்ந்தறிய முடிகின்றது. இன்று திறந்த நுகர்வு பொருளாதார முறைமையின் நெருக்கடிகளுக்கு மத்தியில் உள்ளூர் வளங்களையும் அவற்றை அடிப்படையாக கொண்ட உள்ளூர் வாழ்வியலையும் வலுப்படுத்தும் உள்ளூர் சக்திகளுள் ஒரு தரப்பாக இந்த பல்துறைசார் அண்ணாவிமார் செயலாற்றி வருவது விசேட கவனிப்பிற்குரியதாகியுள்ளது. இவ்வாறு பல்வகை துறைகள் சார் தேர்ச்சியுள்ளவர்களாக அண்ணாவிமார் விளங்கும் விதம் இன்றைய சூழலில் கற்கைக்கும் பிரயோகத்திற்கும் உரியதாக காணப்படுகின்றது. உள்ளூர் அண்ணாவிமாருக்கான அங்கீகாரம் நவீன கல்வி நிறுவனங்களால் வழங்கப்படும் கடதாசி சான்றிதழைப் போலன்றி சமூகத்தால் வழங்கப்படும் எக்காலத்திலும் அழிக்க முடியாத நிலைபேறான மகுடமாகவே விளங்கி வருகின்றது. அண்ணாவி என்னும் மகுடத்தை பெற்றுக்கொள்வதற்காக ஒரு அண்ணாவி தன் வாழ்நாளில் கடின உழைப்புடனான ஆற்றுகைகளூடாக தன்னை பொதுவழியில் நிரூபிக்க வேண்டியிருக்கின்றது. கூத்துக் களரிகளில் இலகுவில் மத்தளம் வழங்க மாட்டார்கள். மத்தளம் அடிப்பவர்கள் எல்லோரையும் அண்ணாவி என்று அழைக்கவும் மாட்டார்கள். தேர்ந்த அண்ணாவிமாரின் அங்கீகாரத்துடன் பல்வேறு கூத்துக் களரிகளில் மத்தளம் வாசித்து பெயர் பெற்ற கூத்துக்களை ஆடி, குறிப்பாக பெண் கூத்துக்களை ஆடி பெயரெடுத்து தனியாக கூத்துக்களை பயிற்றுவித்து அதனை பொது வெளியில் அரங்கேற்றும் நபர்களுக்கே அண்ணாவி எனும் மகுடம் நீண்ட அவதானங்களின் பிற்பாடு சமூகத்தால் வழங்கப்படுகின்றது. இங்கு ஒரு அண்ணாவிக்கான அங்கீகாரம் என்பது அதற்கேயான தகுதிகளை பொது வெளியில் செயல்முறையில் தொடர்ச்சியாக நிரூபிப்பதனூடாகவே பெற்றுக்கொள்ளப்படுவதனை நாம் அவதானிக்கின்றோம். இதன் காரணமாகவே அண்ணாவிமாரின் ஆற்றல்கள் மதிப்பிற்குரியதாகவும் நிலை பேறானதாகவும் விளங்கி வருகின்றன. இன்றைய நவீன கல்விச் சூழலில் எழுத்து மையப்பட்ட மதிப்பீட்டு நியதிகள் ஆதிக்கம் செலுத்தும் பின்னணியில் அண்ணாவிமாரின் நிலை பேறான தகுதிப்பாடும் அதற்கான அங்கீகாரமும் கற்கைக்குரியதாக காணப்படுகின்றது.
அண்ணாவிமாரின் வித்துவ வெளிப்பாடுகள் மிக பெரும்பாலும் நிகழ்த்துகைகளின் போதே வெளிப்படுவதனை காணலாம். நவீன கற்றல் முறையில் ஆதிக்கம் செலுத்தும் எழுத்தை பிரதானப்படுத்தும் முறைமையிலிருந்து வேறுபட்டதாக இது விளங்குகின்றது. அதாவது அண்ணாவிமாரின் அறிவு அவர்களுடைய ஞாபகங்களிலிருந்து வெளிவருபவையாக இருக்கின்றன. ஞாபகங்களை வெளிக்கொணர்பவையாக நிகழ்த்துகைகள் காணப்படுகின்றன. இந்த நிகழ்த்துகைகளில் அண்ணாவிமாரின் வித்துவங்கள் மடை திறந்த வெள்ளம் போல் பிரவாகிப்பதனை காண முடிகின்றது. மத்தளத்தை அடித்துக்கொண்டு பாடல்களை பாடத் தொடங்கினார்கள் என்றால் ஞாபகங்கள் இடைவிடாது வந்த வண்ணமாகவே இருக்கும். இத்தகைய கற்றலும் பகிர்தலும் ஞாபகங்களை மையமாக கொண்டிருப்பதை நாம் காண்கின்றோம். இங்கு எழுத்து மையம் வலுவற்றதாக இருக்கிறது. எனவே அண்ணாவிமாரின் அறிவை அளவிடுவதற்கு ஞாபகங்களை மையப்படுத்தும் முறைமைகளை கவனத்திற்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. ஆனால் நவீன காலனித்துவ அளவீட்டு முறைமைகள் அண்ணாவிமாரை எழுத்தை மையப்படுத்தி அளவீடு செய்தமையால் அவர்கள் பாமரர்களாக, படிப்பறிவற்றவர்களாக காலனித்துவ ஆய்வறிவாளர்களால் ஆய்வு எழுத்துக்களில் முத்திரை குத்தப்பட்டுள்ளார்கள். இந்நிலையில் காலனிய நீக்கமெனும் கருத்தியலை தளமாக கொண்டு முன்னெடுக்கப்பட்டு வரும் கூத்து மீளுருவாக்க சிந்தனையும் அதன் செயற்பாடுகளும் காலனிய கண்ணாடி கொண்டு உள்ளூர் ஆளுமைகளான அண்ணாவிமாரை அணுகும் விதத்திலிருந்து விலகி காலனிய நீக்கம் பெற்ற ஆய்வறிவு அணுகுமுறைகளுடன் அழகியல் முறைமைகளுடன் உள்ளூர் நிகழ்த்து கலைகளையும் அதில் இயங்கும் ஆளுமைகளையும் அவர்தம் வகிபாகங்களையும் ஆராயும் போது உள்ளூர் நிகழ்த்து கலைகளின் சமுதாய அரங்க பண்புகளையும் அதற்கே உரித்தான அழகியல் தன்மைகளையும் அண்ணாவிமாரின் வித்துவங்களையும் மெய்யான பரிமாணங்களில் உய்த்துணர வைக்கின்றது. இது உள்ளூர் கலை மரபுகளின் பலங்களையும் பலகீனங்களையும் அடையாளம் கண்டு உள்ளூர் கலைகள் காலங்கடந்தவை என்று ஒதுக்கி தள்ளாமல் அவற்றை காலத்திற்கு தக்கவாறு உள்ளூர் கலைஞர்களின் பங்கு பற்றுகையில் நிலைபேறான விதத்தில் தகவமைப்பதற்கான செயல் மைய ஆராய்ச்சிகளுக்கு இட்டுச் செல்கின்றது. இத்தோடு காலனித்துவ நலன்பேணும் நவீன ஆய்வறிவு முறைமைகளும் அதனூடாக கட்டமைக்கப்பட்டுள்ள உள்ளூர் கலை மரபுகள் பற்றிய விளக்கங்களும் வியாக்கியானங்களும் முடிவுகளும் விதப்புரைகளும் மறுபரிசீலனைக்குரியவை என்பதையும் எடுத்துக்காட்டியுள்ளது. அண்ணாவிமார்களும் அவர்தம் புலமைகளும் பேணுகைக்கும் ஆவணப்படுத்தலுக்கும் உரியவை என்ற நவீன நோக்கிலிருந்து விலகி அண்ணாவிமாரும் அவர்தம் புலமைகளும் பிரயோகங்களுக்குரியவை என்பதை கூத்து மீளுருவாக்கம் நடைமுறை சாத்தியமாக முன்மொழிகின்றது. இப்பின்புலத்தில் 2010களின் பின்னரிலிருந்து இலங்கை தீவின் கிழக்கிலங்கையில் உள்ள உயர்கல்வி நிறுவனமாகிய கிழக்கு பல்கலைக்கழகத்தில் அண்ணாவிமார் வருகை தரு கலைஞர்களாக அழைக்கப்பட்டு அவர்களின் வித்துவங்களை பட்டதாரி மாணவர்களுடன் பகிர்ந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டன.
அதாவது கிழக்கு பல்கலைக்கழகத்தின் வந்தாறுமூலையில் உள்ள நுண்கலைத்துறையிலும் கல்லடியில் உள்ள சுவாமி விபுலானந்த அழகியற் கற்கைகள் நிறுவகத்தின் நடன நாடகத்துறையிலும் அண்ணாவிமார்கள் உத்தியோகபூர்வமாக வருகைதரு கலைஞர்களாக அழைக்கப்பட்டு மாணவர்களுக்கு உள்ளூர் கலை மரபுகளை ஆற்றுகை முறைமையில் கற்பிப்பதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு அவை தொடரப்பட்டு வருகின்றன. ஆகவே கடந்த காலங்களில் காலனிய நலன்பேணும் நவீன ஆய்வறிவு முறைமைகள் எவ்வாறு எமது உள்ளூர் அறிவு முறைமைகளை அவற்றின் முதுசங்களான ஆளுமைகளை நாமே புறந்தள்ளும் வகையில் எம்மை வடிவமைத்துள்ள விதத்தை விளங்கிக் கொள்வோம். காலனிய நீக்கத்திற்கான ஆய்வறிவு முறைமைகள் எவ்வாறு அண்ணாவிமாரையும் அவர்தம் வித்துவங்களையும் எமது அடுத்த தலைமுறையினருக்கு பரவலாக்கம் செய்வதற்கான காரியங்களில் அக்கறை காட்டுவதை கவனத்திற்கொள்ளுவோம். அண்ணாவிமாருக்கு வழங்கப்படும் இத்தகைய உயரிய மாண்பினை கருத்தில் கொண்டு இதனை மென்மேலும் வலுப்படுத்துவோம். பல்துறை ஆற்றலும் ஆளுமையும் உள்ள அண்ணாவி மரபு ஆக்கபூர்வமாக வளரும் வகை செய்வோம். நன்றி.